அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்க ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். சனி பகவான் விரயஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா உச்ச சூரியனை பார்த்து சூரியனால அதிக கெடுபலன்கள் தான் கடந்த காலகட்டங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான் உண்மை. ஆனா வரும் பதினான்காம் தேதி அன்னைக்கு உங்க ஆறாம் அதிபதி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். அதுவும் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியுமான குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அவரோட சேர்க்கை பெற்று குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். மாத பிற்பகுதியில புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செய்யறது விசேஷம். ஆறாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ளேயே தைரிய வீரியங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். சகோதர உறவுகளோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். இளைய சகோதர ஸ்தானமும் இதே மூன்றாம் இடம்தான். ஆறாம் இடத்து அதிபதி இங்க மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சகோதர உறவுகளோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு சகோதர வகையில கடன் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு அடுத்தவங்களை அடக்கி ஆளும் எண்ணம் இந்த காலகட்டத்துல பிறக்கும். இஎன்டி ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஒரு சிலருக்கு கை விரல்ல காயம் உண்டாகலாம். முடிஞ்ச வரைக்கும் உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். அப்போ உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ளேயும் இந்த காலகட்டத்துல போகக்கூடாது. எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம்.
சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல தடைகள் உண்டாகலாம். கம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சற்று ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். ஆர்வம் சற்று மாணவர்களுக்கு கல்வியில குறையலாம். வேலை செய்யக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு வேலையில முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். ஒரு சிலருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகலாம். தந்தை காரகன்னு போற்றப்படக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் அதிபதியா இருந்து மூன்றுல இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தாய் தந்தை இருவருடைய உடல் நலத்திலையுமே அக்கறை தேவைப்படும். உணவு சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கொடுக்கும். பணி சார்ந்த இடமாற்றமாவோ, வேலை சார்ந்த இடமாற்றமாவோ அல்லது வீடு மாற்றமோ ஏதாவது ஒரு வகையில மாற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கொடுக்கும். முக்கியமா மூன்றாம் இடம்ங்கிறது கையெழுத்து சார்ந்த பாவகம், பத்திரப்பதிவு சார்ந்த பாவகம். இப்போ உங்க கையெழுத்துனால ஒரு சிலருக்கு தொந்தரவுகள், தடங்கல்கள், பிரச்சனைகள் உண்டாகலாம். யாருக்கும் இந்த காலகட்டத்துல ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்காக நீங்க பொறுப்பேற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. யாருக்காகவும் பரிதாபப்படாதீங்க. ஒரு சிலருக்கு உறவினர்களோட பகை உண்டாகலாம். தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம்ங்கிறதுனால செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. இப்ப ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்க முயற்சி செய்யுங்க. நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் மேற்கொள்வீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ங்கிறது கிடைக்கும். குடும்ப வளர்ச்சியும் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும். ஆனா குடும்பத்துக்காக நிறைய செலவுகளும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் செய்வீங்க. வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்கும். கலைத்துறையில ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். முயற்சிகள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆனாலுமே முயற்சியில சில தடங்கல்கள் இருக்கலாம். ஒரு முயற்சியில கிடைக்க வேண்டிய வெற்றி இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். கோதுமை பொருட்கள் மீது ஒரு சிலருக்கு அதிக நாட்டம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். அதே மாதிரி மருத்துவ குணம், மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும். அரசியல் தொடர்பு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தலைமை தாங்கும் குணம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். போகத்தை அனுபவிக்கிறதுல நாட்டம் அதிகரிக்கும். சொகுசா இருக்கணும்னு நிறைய பேர் விரும்புவீங்க. அதுக்காக கொஞ்சம் ஆடம்பர செலவுகளும் ஒரு சிலர் பண்ணுவீங்க.
ஆபரண சேர்க்கை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். உறவினர்கள் வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது கடன், வம்பு, பகை, நோய் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இந்த காலகட்டத்துல சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.